குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் இன்று நாம் மீனராசி லக்ன நேயர்களுக்கான பலன்களை காணப்போகிறோம். நேயர்களே, இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னா ஒவ்வொரு மாதம் நம்ம போடுற பலன்கள், பொது பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்ததுன்றதை அந்த மாதத்துலையோ அல்லது அடுத்த மாதம் வீடியோலையோ கமெண்ட்டாக போடுங்க. ஏன்னா அப்போ தான் பொருந்ததுனாலும் தெரியும், பொருந்தலைனாலும் அதுக்கு என்ன காரணம் ஏன் அப்படின்றதெல்லாம் எங்களால் ரிப்ளைல கொடுக்க முடியும். ஸோ தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். சரி நேயர்களே, நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். மீனராசி லக்ன நேயர்களுக்கு கிரகநிலைகளை முதல்ல பார்த்துருவோம். உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் இருக்காருங்க. இரண்டாம் இடமான தனஸ்தானம், குடும்ப வாக்குஸ்தானத்தில் மேஷத்தில் குரு பகவான், ஏழாம் இடமான களத்திர மனைவி அல்லது கணவனை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவத்தில் கேது இருக்காருங்க. பத்தாம் இடமான தனுசில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன், பதினொன்றாம் இடமான மகரத்தில் சூரியன், பன்னிரெண்டாம் இடமான கும்பத்தில் சனீஸ்வரன் இருக்காருங்க. நேயர்களே, இந்த மாதம் கிரகநிலைகளை பொறுத்த மட்டில் ராகு கேதுக்கள் அவ்வளோ சிறப்பான சூழல் இல்லை. சனியும் கொஞ்சம் சில சில செலவுகளையும் பிரச்சனைகளையும் கொடுப்பாருங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல அமைப்புகளில் தான் இருக்குது, பயப்பட வேண்டாம். உங்களுடைய ராசிநாதன் குரு ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறனால குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும், புரிதல் ஏற்படும். குடும்பத்தில் புரிஞ்சுக்காமல் சண்டை சச்சரவு இருந்தால் அந்த புரிதல் அதிகரிக்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும். மனசுக்குள்ள நீண்ட காலமாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் கொஞ்சம் நீங்கி தெளிவாகும். பணம் தேவைக்கு இருக்கும். கொஞ்சம் சொல்லப்போனால் பணம் கொஞ்சம் அதிகமாக கையில் புழங்கும் இந்த மாதம். ஏன்னா குரு வக்கர நிவர்த்தி ஆகிட்டாரா, டிசம்பர் வரைக்கும் ரொம்ப கடியாக இருந்துச்சு. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் நல்லாயிருக்கும். இந்த மாதம் பணம் நிச்சயமாக தேவைக்கு மேல் கையில் புழங்கும், கவலைப்படாதீங்க. உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தில் சனி இருக்கிறனால சில செலவுகள், தண்ட செலவுன்னு சொல்கிற மாதிரி விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்குங்க. கொஞ்சம் அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக ப இருக்கும், கஷ்டப்படுவீங்க, புரிஞ்சுதுங்களா? ஸோ அது வேறு வழி இல்லை, அதுக்கு நீங்கள் சேர்த்து சம்பாரிச்சு தான் ஆகணும். அதனால் செலவை குறைக்கிறதுக்கு கஷ்டப்படுறதை விட வருமானத்தை பெருக்கிறதுக்கு கொஞ்சம் உழைங்க, அப்போ சரியாயிடும். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியன் இருப்பது சிறப்புங்க. ஏன்னா சூரியன் ஒரு பாவகிரகம், அவர் பதினொன்றில் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு. ஸோ எதிரிகளை வெற்றி அடையக்கூடிய அமைப்பு, எடு எடுத்த முக்கியமான ப்ராஜெக்டில் வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல விஷயங்கள் உங்களை தேடி நாடி வரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். புரியுதுங்களா? அது போலவே பத்தாம் இடமான தனுசில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் அமர்ந்திருப்பது பத்தாம் இடத்தை வலுப்படுத்துது. புதுசாக தொழில் வாய்ப்புகள், நிறைய நபர்களை வேலை விஷயமா கான்டாக்ட் பண்ணுறது, பிஸ்னஸ்க்காக புதுசு புதுசாக ஆட்களை பார்க்குறது, புதுசு புதுசாக ஏதாவது ஐடியாஸை கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் ஏற்படும். குரு பார்வை உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு உங்களுடைய தொழில் ஸ்தானமான தசம கேந்திரத்திற்கு விழுது. அதுபோல் அஷ்டமஸ்தானத்திற்கும் ஆறாம் இடமான சஷ்டமஸ்தானத்திற்கும் விழுது. கடன் கண்ட்ரோல் ஆகும், எதிரிகள் குறைவாங்க, நோய் குறையும். அஷ்டமஸ்தானத்திற்கு குரு பார்வையாகுது. அவமானப்பட்ட நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். திருமண உறவில் ஏற்பட்ட நீண்ட காலமாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் ஒரு ஒரு ஸ்மூத்தான ஒரு லெவலுக்கு போகும், அல்லது சொல்யூஷன் கிடைக்கும். பத்திற்கு குரு பார்வை தொழில் வளர்ச்சியும் வியாபாரத்தில் நன்மையும் ஏற்படுத்தும். கல்வியை பொறுத்த மட்டில் கல்வி சிறப்பாக இருக்கு. வித்யாகாரகன் புதன் வித்யாஸ்தானத்தை தன் பார்வையால் பார்ப்பது மிக மிக சிறப்பு. கல்வி நல்லா இருக்கும். நீங்கள் எக்ஸாம் படித்தாலும், மாணவர்களாக இருந்தாலும், காலேஜ் போகிற பசங்களாக இருந்தாலும், நீங்கள் ப்ரொமோஷன் ஆல்ரெடி வேலையில் இருக்கீங்க, ப்ரொமோஷனுக்காக படித்தாலும் எல்லாம் எதுவாக இருந்தாலும் நல்லாயிருக்கு. ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் தினக்கிரகமாக வர்றதுனால உங்களுக்கு speculation, share market, crypto, marketing, தொழில் advice, business advice, financial advice, இது மாதிரி ஆலோசனைகள் வழங்குறது, ஜோதிடம், ஆன்மீகம் போன்ற துறைகள் எல்லாமே நல்லா வரும். இந்த மாதமும் நல்லா இருக்குது, பயப்பட வேணாம். உங்கள் ராசியில் ராகு இருக்கும்போது சில நேரங்களில் தப்பான சில விஷயங்களை மைண்டு கரெக்டுன்னு கொண்டு போகும். சில நேரங்களில் ரொம்ப சீக்கிரமாக நான் வளர்ச்சி அடையணும், அதுக்காக நான் குறுக்கு வழியில் போனால் கூட பரவாயில்லன்ற ஒரு விஷயத்தை மைண்டு யோசிக்கும். புரியுதுங்களா? யார் என்னை சுற்றி யோக்கியமாக இருக்காங்க, நான் மட்டும் எதுக்கு யோக்கியமாக இருக்கணுன்ற மாதிரி எண்ணங்கள்லாம் ஏற்படும். ஸோ இது வந்து உங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக உங்களை நீங்களே வழி நடத்திக்குங்க. புரிஞ்சுதுங்களா? ராகு கேதுக்களுக்கு வழிபாடுகள் செய்ய வேண்டிய ஒரு ராசி மீனம் இந்த காலகட்டத்தில். ஏன்னா ஒன்று ஏழில் ராகு கேது வரும்போது மனக்குழப்பமும் இருக்கும், மனைவி அல்லது கணவனால் கடுமையான பிரச்சனைகளும் இருக்கும், கூட்டு தொழிலில் பல பிரச்சனைகளும் வரும். ஸோ இதுக்கு நீங்கள் வழிபாடுகள் மூலமாக தான் சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும். துவித நாக பந்தன யந்திரத்தை முறைப்படி எழுதி பிராண பிரதிஷ்டை செய்து வீட்டில் வைத்து வழிபடும் போது இந்த இந்த வருடம் முழுக்கவே அந்த ராகு கேதுக்களுடைய பிரச்சனைகள் ரொம்ப உங்களுக்கு வந்து குறைஞ்சிரும். அதே போல் காதல் திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களது திருமணம் கைகூடக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. ஆனாலும் ஆறுக்குரியவர் ஏழாம் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது சிலருக்கு சண்டை வந்து அதனால் லவ் ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ கல்யாணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே பிரிஞ்சிடக்கூடாது, பார்த்து கரெக்டாக நிதானமாக கொண்டு போங்க. கணினித்துறை, இயந்திரத்துறை, ஐடி துறை, இந்த மாதிரி மாத சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடிய நல்ல கல்வி அறிவு மிகுந்த ஒரு துறைகளில் நீங்கள் வேலை பார்க்குறவங்க இருந்தால் வேலை நல்லா இருக்குங்க. ஏன்னா ஏழரை சனி இருந்து செலவு கொடுப்பாரு, குடும்பத்தில் பிரச்சனையை கொடுப்பாரு, ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன சங்கடத்தை கொடுப்பாரு. ஆனால் வேலை ஓரளவுக்கு போயிட்டுருக்குங்க. வேலையில் ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் வராது, பயப்பட வேணாம். ஏன்னா பத்துக்கு குரு பார்வை இருக்குங்க, சனி பார்வை இல்லை, அது ஒரு சிறப்பு தான், பயப்படாதீங்க. தெய்வ அனுகூலம் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். ஆனால் உங்கள் மைண்டு சாமி கும்பிட்றதுல அதிகமாக லைக்காது. எப்பயுமே நல்ல பக்திமான்கள் மீனராசிக்காரங்க. ஆனால் அந்த பக்தி அப்படின்றத இப்போ கொஞ்சம் அதை கொஞ்சம் சோதித்து பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு காலகட்டம் இருந்தாலும் எப்பயுமே உங்களுடைய கடமையை செய்யுங்க. இறை வணக்கத்தை தவறாமல் செலுத்திடுங்க. பாரம்பரிய துறைகளில் தொழில் பண்ணுற நபர்களுக்கு வரவை விட செலவு சற்று அதிகரிக்கக்கூடிய மாதம். பொறுமையும் நிதானமும் அவசியம். எச்சரிக்கையும் அவசியம். தொழிலில் எல்லாரையும் நம்பிடக்கூடாது. இது இவங்க நம்பலாமான்னு நூ நூற்றுக்கு அதாவது ஒரு நூறு தடவையாவது யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். பெரிய தொகைகளை இன்வெஸ்ட் பண்ணுறது தொழிலுக்காக அது இப்போ கூடாது. என்ன இருக்கோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருங்க. மற்றபடி உங்களுடைய மற்ற அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கணவன் மனைவி, இல்லத்தரசிகள் கொஞ்சம் சங்கடமான சூழல். நாக வழிபாடு, துவித நாகபந்தன யந்திரம் வழிபடுவது, ராகு காலத்தில் வந்து துர்கை வழிபடுவது, இதெல்லாம் சிறப்பு தரும். அதுபோலவே உங்களுடைய இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொந்த தொழில் பண்ணுபவராக இருந்தீங்கன்னாக்கா பெரிய முதலீடுகளை உள்ளே கொண்டு வரக்கூடாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கலைத்துறை சார்ந்த நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு துறை சார்ந்த மகிழ்ச்சியான செய்திகள் இந்த மாதத்தில் வரும். நல்ல வாய்ப்புகளும் உங்களை இந்த மாதத்தில் தேடி வரும். அரசு உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது அரசியல் சார்ந்த துறை தலைவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா அப்படியே போகிறத கொண்டு போங்க. முதல் பாதி இந்த மாதம் சூப்பராக இருக்குது. ரெண்டாவது பாதி கொஞ்சம் சில அலைச்சல்கள், சில கஷ்டங்கள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருக்கணும். மற்றபடி எல்லாம் சிறப்பாக இருக்கு நேயர்களே. எந்த கவலையும் நீங்கள் பட தேவையில்லை. ஏழரை சனியினுடைய பாதிப்புகள் ரொம்பலாம் உங்களை பாதிக்காது, பயப்பட வேணாம். குரு நல்லா இருக்காரு, சிறப்பாக இருக்குது இந்த மாதம். நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் வராகி தாயார் மற்றும் பூவராக பெருமாள். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்க ரங்கநாதர். அனுகூலமான எண்கள் மூன்று பன்னிரெண்டு இருபத்தொன்று. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் சந்தனம். அனுகூலமான திசைகள் வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை. நேயர்களே, இந்த பதிவில் நான் கூறிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒத்து போகும். ஒத்துப்போன விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் அதை கமெண்ட்டில் போடுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பினும் அதை கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா தெளிவான பதில் உங்களுக்கு கமெண்ட்டில் நாங்கள் சொல்லிடுறோம். அல்லது நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கான தெளிவுகளை கொடுத்துடலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, கணிக்கணுன்னாலோ, மேட்சிங் பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவது ஆன்மீக பிரச்சனைகள் இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாம கொள்வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.